ஹலோ எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to plantpocket YouTube channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்களும் இங்கே நல்லா இருக்கோம். இந்த நவம்பர் டைம் ஸ்டார்ட் பண்ணதுலேருந்தே ரொம்ப மழை பெஞ்சிட்டே இருக்குது. ஒழுங்காக வந்து கரெ வீடியோ போடணும்னு நினச்சாலும் வீடியோ வந்து போட முடியலை, அந்த மாதிரி சுச்சுவேஷன் இருக்குது. இன்றைக்கி வந்து நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம், இண்டோர் பாட்டிங் மிக்ஸ் எப்படி பண்ணலான்னு தான் பார்க்க போகிறோம். chennai யிலேருந்து ஒரு கஸ்டமர் வந்து ஐம்பது கிலோ பாட்டிங் மிக்ஸ் வந்து ஆர்டர் பண்ணியிருந்தாங்க. அப்போ நான் வந்து இதுக்கு முன்னாடி இண்டோர் பாட்டிங் மிக்ஸ் எப்படி பண்ணணும்னு வீடியோவில் போட்டிருக்கேன். இப்போ பல்காக பண்ணுறது எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்களும் பார்க்கணும், உங்களுக்கு காமிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த மாதிரி தான் நாங்கள் வந்து இண்டோர் பாட்டிங் மிக்ஸ் வந்து பண்ணி உங்களுக்கு தர்றது அப்படி அப் அப்படிங்கிறத வந்து காமிக்கிறதுக்கும் கூட தான் வந்து நான் இந்த வீடியோ எடுக்கலான்னு அப்படின்னு நினச்சேன். ஓகே, அது ஒரு வீடியோவாகவும் இருக்கும், அதே மாதிரி கஸ்டமருக்கு அனுப்புனது மாதிரி இருக்கும், நீங்களும் வந்து பாட்டிங் மிக்ஸ் எப்படி வந்து மேக் பண்ணுறதுன்னு பார்த்தது மாதிரி இருக்கும். இண்டோர் பாட்டிங் மிக்ஸ் வந்து பல்க் குவான்டிட்டியில் எப்படி பண்ணலாம் அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். இதில் என்னெல்லாம் நாங்கள் சேர்க்குறோன்னு சொல்கிறதையும் நான் வந்து ஒவ்வொன்றா உங்களுக்கு காமிக்கிறேன். அதை வந்து நம்ம இப்போ பார்க்கலாம். இப்போ இங்கே வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னு தெரியும், இன்டர்லாக்கில் வந்து மலை மாதிரி ஒன்று குமிச்சு வச்சுருக்கோம். இது வந்து கொக்கோ பீட்டு. கொக்கோ பீட்டு வந்து நம்ம வந்து பிளாக்காக இருந்ததை இந்த மாதிரி வந்து தண்ணியில் போட்டு அதை வந்து உதிர்த்து வச்சு இந்த மாதிரி தரையில் வந்து தட்டி போட்டிருக்கோம். இது வந்து ஒரு மு முப்பது கிலோ இருக்கும் கொக்கோ பீட்டு. பார்க்குறதுக்கு தூரத்துலேருந்து பார்க்கும்போது கார்டன் சாயில் மாதிரி இருக்குது. நல்ல நைஸாக நல்ல பக்குவமாக எடுத்து வச்சுருக்கோம். அப்போ முப்பது கிலோ கொக்கோ பீட்டை தான் நம்ம வந்து ஃபஸ்ட்டு இந்த இண்டோர் பாட்டிங் மிக்ஸ் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ண போகிறது. அதுக்கப்புறமா வந்து வெர்மி கம்போஸ்ட் எடுத்திருக்கேன். நீங்கள் வேணும்னா வந்து கவுடங் பவுடரும் எடுத்துக்கலாம். வெர்மி கம்போஸ்ட் வந்து ஒரு பதினஞ்சு கிலோ எடுத்திருக்கோம். பல்க் ஆர்டர் இல்லை, அப்போ வந்து நம்ம ஒரு பதினஞ்சு கிலோ வெர்மி கம்போஸ்ட் எடுத்திருக்கோம். இதில் இதில் வந்து பாட்டி மிக்ஸுக்கு வந்து நம்ம அளவு எடுக்கிறது முக்கியம் இல்லை. இதை வந்து நல்லபடியாக மிக்ஸ் பண்ணி எல்லாமே வந்து ஈவனாக வந்து மிக்ஸ் ஆகுறது மாதிரி பண்ணணும். அப்போ தான் வந்து நமக்கு கரெக்டான பக்குவத்தில் வந்து இந்த பாட்டி மிக்ஸ் வந்து கிடைக்கும். அப்போது உங்களுக்கு வந்து கவுடங் பவுடர் கிடைக்கலன்னா நீங்கள் வந்து வெர்மி கம்போஸ்ட் யூஸ் பண்ணலாம். இல்லை வெர்மி கம்போஸ்ட் வந்து உங்களுக்கு கிடைக்கலன்னா கவுடங் பவுடர் யூஸ் பண்ணலாம். அதுக்கப்புறமா வந்து நம்ம பெர்லைட்டு தான் சேர்க்க போகிறோம். பெர்லைட்டு பார்த்தீங்களா, தெர்மாக்கோல் மாதிரி பஞ்சு பஞ்சாக அப்படியே நைஸாக இருக்குது, வெயிட்டே இருக்காது. இது வந்து ஒரு எட்டு கிலோ சேர்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து கொக்கோ பீட்டு சேர்த்தோம், அதுக்கப்புறமா வந்து வெர்மி கம்போஸ்ட்டு சேர்த்தோம். வெர்மி கம்போஸ்ட் இல்லைன்னா கவுடங் பவுட்ரு சேர்க்கலாம். அதுக்கப்புறமா வந்து நம்ம அந்த பஞ்சு பஞ்சு மாதிரி இருக்கிற வெயிட் இல்லாத பெர்லைட்டை சேர்க்க போகிறோம். இது வந்து ஒரு எட்டு கிலோ. அப்படியே சுற்றி ரவுண்ட் ரவுண்டாக சேர்க்குறாங்க பாருங்கள், எவ்வளோ சூப்பராக இருக்குது. இந்த பனி மலையிலேருந்து பனி எழும்பி வர்றது மாதிரி இருக்குல்ல, புகை மூட்டை மாதிரி பார்க்குறதுக்கே சூப்பராக இருக்குது. அப்போ அடுத்து நம்ம சேர்க்க போகிறது வந்து வெர்மிகுலேட்டு. வெர்மிகுலேட்டு பார்க்குறதுக்கு மினு மினாக இருக்குது பார்த்தீங்களா, இந்த ஜிகினா மாதிரி மினு மினு மினாக இருக்குது. இதுவுமே வந்து வெயிட் இருக்காது. இது வந்து ஒரு அஞ்சு கிலோ சேர்க்க போகிறோம். அப்படியே எல்லா இடத்துலையும் தூவி சேர்த்தாச்சு. சுற்றி சுற்றி நம்ம அப்படியே போட போகிறோம். பல்க் ஆர்டரில் பண்ண போகிறோம். அப்போது எல்லா இடத்துலையும் படுறது மாதிரி போட்டால் தான் வந்து இதை நல்லபடியாக மிக்ஸ் பண்ணி எடுக்க முடியும்.
அதுக்கப்புறமா வந்து சாஃப்ட் ஃபங்கிசைடு வந்து யூஸ் பண்ண போகிறோம். இதுதான் வந்து இந்த பாட்டி மிக்ஸ்லேயே வந்து மெயினான ஒரு விஷயம்னு சொல்கிறது இந்த சாஃப்ட் ஃபங்கிசைடு தான். கண்டிப்பாக வந்து இண்டோர் பாட்டிங் மிக்ஸ் நம்ம எடுக்கும்போது ஃபங்கல் இன்ஃபெக்ஷன் வராமல் இருக்கணும்னா இந்த சாஃப்ட் வந்து சேர்க்கணும். நான் வந்து இந்த பெரிய பேக்கெட் மொத்தமாகவே இதில் வந்து கொட்ட போகிறேன். அந்த ஒரு பேக்கெட் மொத்தமாகவே நான் இதில் வந்து இதில் வந்து கொட்டிட்டோம். இதில் ஃபுல்லாகவே ஃபங்கிசைடு சேர்த்ததுக்கப்புறமா வேப்பம் புண்ணாக்கு அது வந்து ஒரு ரெண்டு கிலோ அளவுக்கு வந்து மிக்ஸ் பண்ண போகிறோம். இதில் எல்லாத்தையுமே கொட்டியாச்சு. அப்படியே இனிமே தான் வந்து மெயின் விஷயமே ஸ்டார்ட் ஆகுது. இதை வந்து ஒவ்வொரு ஒவ்வொரு சைட்லேருந்துமே மெது மெதுவாக வந்து எல்லாத்தையும் ஒன்றோட ஒன்று மிக்ஸ் பண்ணணும். இதுதான் வந்து பெரிய டாஸ்க்குன்னே சொல்கிறது. ஏன்னா எல்லாமே ஈவனாக வந்து மிக்ஸ் ஆனால் தான் நல்ல ஒரு பாட்டி மிக்ஸாக வந்து நமக்கு கிடைக்கும். அப்போ ஒரு ஒரு சைட்லேருந்து இப்போ வந்து மிக்ஸ் பண்ண ஸ்டார்ட் பண்ணியாச்சு. நமக்கு பார்க்குறதுக்கு ஈஸியாக இருக்குது, ஆனால் பண்ணுறவங்களுக்கு தான் அதோட கஷ்டம் என்னன்னு தெரியும். நான் வந்து பின்னாடி இருந்து வாய்ஸ் கொடுத்துட்டு தான் இருக்கேன். என்னோடய ஹஸ்பண்டு தான் இந்த பாட்டி மிக்ஸ் வந்து மேக் பண்ணுறாரு, அவருக்கு தான் அந்த கஷ்டம் என்னன்னு தெரியும். இப்போது நம்ம வந்து இப்போ நாங்கள் வந்து இப்போ பெரிய ஆர்டர் வந்ததுனால இவ்வளோ பல்க் குவான்டிட்டியில் வந்து பாட்டி மிக்ஸ் எடுத்திருக்கோம். நான் வந்து அல்லாமல் வீடியோ போட்டிருக்கேன், நீங்கள் வந்து எப்படி வந்து இண்டோர் பிளான்ட்டுக்கான பெஸ்ட்டு பாட்டி மிக்ஸ் எடுக்கணும் அப்படின்னு வீடியோ போட்டிருக்கேன். அது வந்து கொஞ்சம் குவான்டிட்டியில் பண்ணுறது, அதை பார்த்து நீங்கள் பண்ணாலே தெரியும், உங்களுக்கு வந்து ஈஸியாகவே அண்டர்ஸ்டாண்ட் ஆகும். இது பார்த்தீங்களா, நல்ல ஒரு பாட்டி மிக்ஸாக நமக்கு வந்து இது கிடைக்க போகுது. நல்லா ஈவனாக மிக்ஸ் பண்ணி எடுக்கும்போது நல்ல ஒரு பாட்டி மிக்ஸாக கிடைக்க போகுது. நீங்கள் இது வந்து நம்ம இண்டோர் பிளான்ட்ஸுக்கான நல்ல ஒரு பாட்டி மிக்ஸு. ஒரு டைம் வந்து இது வந்து ஃபஸ்ட்டு டைம் ஆர்டர் பண்ணி எங்ககிட்டேருந்து வாங்குறவங்க திருப்பி திருப்பி வாங்கிட்டே இருக்காங்க. ஏன்னா வந்து இந்த பாட்டிங் மிக்ஸ் வந்து இந்த மாதிரி நீங்கள் பண்ணீங்கன்னா இதில் வந்து உங்களுக்கு பிளான்ட்ஸ் நல்ல ரூட் இறங்கி நல்ல க்ரோத்தும் கிடைக்கும். அதே மாதிரி நீங்கள் ஏதாச்சும் சீட்லிங் பிளான்ட் எல்லாம் வைக்கிறீங்கன்னா வந்து சடன் க்ரோத் வந்து உங்களுக்கு கிடைக்கும். நல்லாவே வந்து ரூட் ஆகி ஹெல்த்தி பிளான்ட்டாகவே இருக்கும் இது. அதனால தான் ஒரு டைம் எங்ககிட்டேருந்து வாங்குறவங்க வந்து திருப்பி திருப்பி ஆர்டர் பண்ணி வாங்கிட்டு இருக்காங்க. அதே மாதிரி தான் நம்ம ஆன்லைனில் வாங்கும்போது ரேட்டு கம்மியாக போடுறாங்க. ஆனால் இந்த நீங்கள் பார்த்தீங்கன்னா இதில் வெர்மிகுலேட்டு, பெர்லைட் இதுக்கெல்லாம் வந்து நல்லாவே ரேட் ஆகும். நாங்கள் எங்களோட பாட்டி மிக்ஸில் எவ்வளோ அதிகமாக இந்த பெர்லைட்டு, வெர்மிகுலேட் எல்லாம் சேர்க்க முடியுமோ அவ்வளோ அதிகமாக தான் சேர்த்து இந்த பாட்டி மிக்ஸ் வந்து ரெடி பண்ணி கொடுக்குறது. அதனால ரேட் ஆகும். ஆன்லைனில் நம்ம வாங்கும்போது ரேட்டு கம்மியாக போடுறாங்க, ஆனால் இந்த மாதிரி மிக்ஸ் எல்லாம் வந்து அதிகமாக சேர்க்க மாட்டாங்க. அதனால நீங்கள் வந்து ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பார்த்து வாங்கி உங்கள் பிளான்ட்ஸ் நட்டு பார்த்தா தான் தெரியும் இது என்ன மாதிரி பெஸ்ட்டு பாட்டி மிக்ஸ் அப்படின்னு. உங்களுக்கு இந்த பாட்டி மிக்ஸ் வீட்டில் ரெடி பண்ண முடியும்னா நீங்கள் வந்து வீட்டிலேயே ரெடி பண்ணலாம். என்னெல்லாம் ஆகுமோ அதெல்லாம் வாங்கி வந்து வீட்டிலேயே ரெடி பண்ணலாம். பெர்லைட்டு, வெர்மிகுலேட்டு, அதே மாதிரி cocopeat, cow dung powder, soft fungicide இதெல்லாம் போட்டு ரெடி பண்ணாலே போதும். இல்லைன்னா வந்து நம்மக்கிட்ட வந்து அவைலபிளாக இருக்குது இண்டோர் பாட்டிங் மிக்ஸு. இப்படி தான் வந்து நாங்கள் ரெடி பண்ணுறது.
இதுக்கு வந்து நல்ல செலவாகும். ஏன்னா பெர்லைட்டு, வெர்மிகுலைட் இதெல்லாம் வந்து நல்ல ரேட்டு ரேட்டில் வரக்கூடியது. அதனால் உங்களுக்கு வந்து எது ஈஸியோ அதை நீங்கள் பண்ணாலே போதும். நாங்கள் வந்து அறநூறுரூபாய்க்கு தான் சேல் பண்ணுறது, இன்க்ளூடிங் கொரியர் சார்ஜும் சேர்த்து அறநூறுரூவாய்க்கு வந்து அஞ்சு கிலோ பாட்டிங் மிக்ஸ் மிக்ஸ் வந்து கொடுக்குறோம். ஆன்லைனில் வந்து விலை குறைவாக கொடுக்குறாங்க, ஆனால் இந்த மாதிரி எல்லாமே அதிகமாக சேர்க்க மாட்டாங்க. இப்போ இந்த பல்க் ஆர்டர் பண்ணுறதே வந்து அவர் எங்ககிட்ட இந்த ஒரு அஞ்சு கிலோ தான் ஃபஸ்ட்டு டைம் வந்து வாங்கினாங்க. அஞ்சு கிலோ வாங்கி அவங்களுக்கு பிடிச்சதால தான் பிளான்ட்ஸ் வந்து நல்ல க்ரோத் இருக்குது, அதனால தான் வந்து அவங்க திருப்பியும் வந்து பல்க் ஆர்டரை வந்து தந்திருக்காங்க ஐம்பது கிலோ. இந்த மாதிரி பெரிய குவான்டிட்டியில் பண்ணுற வீடியோ வந்து உங்களுக்கு புரியலைன்னா ஸ்மால் குவான்டிட்டியில் பண்ணுறது எப்படின்னு நான் போட்டிருக்கேன், அதை பார்த்து நீங்கள் வீட்டில் வந்து மேக் பண்ணாலும் ஓகே தான். அப்போ இந்த பாட்டிங் மிக்ஸ் வந்து ரெடி பண்ணுற வீடியோ நீங்கள் பார்த்துருப்பீங்க. பல்க் குவான்டிட்டியில் எப்படி மேக் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி லைவாகவே வந்து வீடியோ போட்டிருக்கோம். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நீங்களும் இந்த மாதிரி பாட்டிங் மிக்ஸு, இண்டோருக்கான பாட்டிங் மிக்ஸு ரெடி பண்ணி வீட்டிலேயே பண்ணி பாருங்கள். இல்லைன்னா வந்து நம்ம சேனலில் அவைலபிளாக இருக்குது, ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க. உங்கள் அன்புக்கும் ஆதரவுக்கும் ரொம்ப நன்றி, ரொம்ப thanks. Love you Uma, bye.